காவலன் செயலி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய கருமத்தம்பட்டி காவல் ஆய்வாளர். கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் ஆய்வாளராக வடிவேல் குமார் உள்ளார். இவர் காவல்துறை சார்பில் பெண்கள் பாதுகாப்புக்கு என்று வடிவமைக்கப்பட்ட காவலன் செயலியை ஒரு பெண்ணிற்கு பதிவிறக்கம் செய்து எவ்வாறு பயன்படுத்துவது என விளக்கம் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அப்போது அவர் காவலன் செயலி பற்றி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் மற்றும் கருமத்தம்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் தங்கராமன் உள்ளிட்டோர் குறிப்பாக கல்லூரி செல்லும் பெண்கள் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எவ்வாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள் என எடுத்துரைத்தார்.
ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இதை வந்து நீங்கள் உங்களோட டீட்டெயில் போட்டு அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அந்த இதை மட்டும் டச் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோலுக்கு தகவல் போயிட்டு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு எங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லி உடனே வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு போலீஸு
அப்போது அவர் பேசியதாவது.
Okay sir.
உடனே வந்துடுவாங்க.
Okay sir.
ஆமாம், இந்த ஆப் வந்து நீங்கள் எப்போ இருந்தாலுமே நீங்கள் வந்து உங்களுக்கு உதவியாகும். அப்படி எமர்ஜென்சினா நீங்கள் இந்த ரெண்டு ஷேக் பண்ணிங்கனாவே டக்குன்னு வந்து தகவல் போயிடும் உங்களுக்கு.
Okay sir.
ஆமாம், இதில் வந்து ஆன்லைனில் கனெக்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபோட்டோ, வீடியோ இதில் என்ன நடக்குதோ அங்கே எடுத்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோலுக்கு அனுப்புவாங்க.
சரி, ஓகே சார்.
ஸோ அதனால் இதனோட ஆப் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட நண்பர்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்கள்.
Okay sir.
ஆமாம், இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir.
கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் ஒரு பொண்ணு வந்து புகார் வச்சுருந்தாங்க. ஆட்டோக்காரரோட பணம் வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட்டு அது சம்மந்தமாக வந்து நம்மகிட்ட புகார் வச்சுருந்தாங்க. அது சம்மந்தமாக அவங்களோட புகாரை வர வச்சு கம்ப்ளைண்ட் வாங்கி சிஎஸ்ஆர் போட்டு ஆட்டோக்காரர் வந்து விசாரித்தப்ப, இனிமேல் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பணம் கொடுக்கல, எதுவும் தேவையில்லாமல் தகாத முறையில் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டது. அந்த அம்மா எனக்கு புகாரை வந்து திரும்ப பெற்றுக்கிட்டாங்க. பட் இந்நிலையில் அந்த பெண்ணுங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருந்தாலுமே காவல் உதவி ஆப் எஸ்ஓஎஸ் என்ற அந்த ஆப் வந்து காவலன் எஸ்ஓஎஸ் ஆப் வந்து அது இருந்ததுன்னா உங்களுக்கு அங்கிருந்தே நீங்கள் போலீஸுக்கு வந்து ஒரு இன்டிமேஷன் கொடுக்கலாம். அந்த ஆப்பில் வந்து நீங்கள் டச் பண்ணாவே இன்டிமேஷன் கொடுக்கலாங்கிறது இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து எல்லா பெண்களும் இந்த மாதிரி காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து பயன்படுத்தணும். கல்லூரி பெண்கள், பஸ்ஸில் டெய்லியுமே வந்து வேலைக்கு போகிற பெண்கள், எந்த இடத்துல இருந்தாலுமே இப்போ எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க. ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கிறவங்க இந்த காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து அவங்க டவுன்லோட் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா டக்குன்னு அங்கேருந்து நம்ம அந்த ஒரு பட்டன் அழுத்தினா போதும், உடனே இன்டிமேஷன் கண்ட்ரோலுக்கு போயிட்டு கண்ட்ரோல் வந்து போலீஸு தகவல் போயிட்டு நமக்கு உடனே அந்த போலீஸ் அந்த இடத்துக்கு ரீச் ஆகிடும். ஒரு 5 மினிட்ஸ் ரீச் ஆயிடுவாங்க. நம்ம ஃபோன் இது பண்ணோம்னா கூட வேகமாக நம்ம ஷேக் பண்ணாலே, ரெண்டு ஷேக் பண்ணாலே அது வந்து அலர்ட் மெசேஜ் போயிடும். அதிலிருந்து ரெண்டு பேர்த்துக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் நபர்களுக்கும் அந்த இன்டிமேஷன் போகும். ஸோ அதனால் இந்த ஆப்பை வந்து எல்லாரும் டவுன்லோட் பண்ணி பெண்கள் வந்து எந்த ஒரு குற்றமும் நடக்காமல் பாதுகாப்புறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னால எல்லாரும் டவுன்லோட் பண்ண காவல்துறை சார்பாக வந்து அந்த அம்மாவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அனுப்பப்பட்டது. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த இதோட கிளம்பிட்டாங்க. இது தொடர்பாக வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் கருமத்தம்பட்டி அண்ட் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் வந்து எங்களுக்கு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஈவினிங் நேரம் வெளியில் போகும்போதும் இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அவங்களுக்கு சாலை ஓரத்தில் இருக்கவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி, பெண்கள் கூடும் இடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தி எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமலும் இந்த காவலன் SOS app எல்லாத்துக்கும் வந்து டவுன்லோட் பண்ண சொல்லி வலியுறுத்திருக்காரு. நாங்கள் அதை செஞ்சிட்ருக்கோம். இது எல்லாத்துக்கும் வந்து திரும்ப வலியுறுத்திட்டு இருக்கோம். இப்போ மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் வந்து கல்லூரியிலாம் சென்று சம்மந்தமாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காரு. இது இந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக பண்ணும்போது ஈஸியாக வந்து அந்த இடத்துல தவறு நடக்காதவரை நம்ம வந்து பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறது காவல்துறை அதுக்காக தான் இதை ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் வந்து பெண்கள், பயணிகள் இவங்ககிட்டலாம் போகணும் வந்து அவங்கள்ட்ட பல பிரச்சனைகள் இருக்கும், பல சூழ்நிலைகள் இருக்கும், சாப்பிடாம கூட ஓட்டலாம். ஆனால் அதை எல்லாமே மைண்டில் வச்சுட்டு வர பயணிகிட்ட தேவையில்லாமல் தகாத முறையில் பேசுகிறது, அவங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுத்துறது, அங்கே வந்து அசிங்கமாக பேசி அவங்களுக்கு வந்து தேவையில்லாம பிரச்சனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான செயலை செய்யக்கூடாதுன்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி அந்த வந்த நபருக்கும் அதை எடுத்துருச்சோன்னே அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த அம்மாவிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் பேச மாட்டேன்னு சொல்லி சொன்னதுனால அந்த இடத்துல இருந்து அந்த பெண்ணும் வந்து இது பண்ணி போயிட்டாங்க அவங்களும். சரி, ஆட்டோக்காரங்க இந்த மாதிரியான நேரத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள், பயணிகள்லாம் அவங்க வரும்போது அவங்ககிட்ட ரொம்ப கனிவாகவும் அன்பாகவும் நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. சில நேரத்தில் அவங்களுக்கு காசு இருக்கும், இல்லாமல் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் 15 நிமிஷத்தில் ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டு வாங்கி கூட அவங்க டக்குன்னு அனுப்பிச்சிருவாங்க. இதுக்காக நம்ம தேவையில்லாமல் வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது காவல்துறையோட அறிவுரை.